கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. February இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி பதினாறாம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை வளர்பிறை. திதி சுக்லபக்ஷ பிரதமை காலை மூன்று பதினாறு வரை, அதன்பின் துவிதியை. நட்சத்திரம் சதயம் பகல் ஒன்று நாற்பது வரை, அதன்பின் பூரட்டாதி. யோகம் சித்தம் மாலை எட்டு ஏழு வரை, அதன்பின் சாத்தியம். கரணம் கிமிஸ்துக்னம் மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை, அதன்பின் பவம் காலை மூன்று பதினாறு வரை, அதன்பின் பாலவம். வாரம் வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை ஏழு நான்கு முதல் எட்டு முப்பத்தி இரண்டு வரை, பின்னர் காலை நான்கு எட்டு முதல் ஐந்து முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று முதல் ஐந்து முப்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினைந்து முதல் ஆறு நாற்பது வரை. சூரியோதயம் காலை ஆறு இருபத்தி ஐந்து, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பதினெட்டு. திரிக பருவகாலம் முன்பணி, திரிகாயனம் உத்தராயணம். வேத ரிது முன்பணி, வேதாயனம் உத்தராயணம். பிராத சந்தியா காலம் காலை ஐந்து பதிமூன்றிலிருந்து ஆறு இருபத்தி ஐந்து வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினெட்டு முதல் ஏழு முப்பது வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி மார்ச் ஒன்று காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை கும்பராசி, அதன் பின் மீனராசி. ராகு காலம் காலை பத்து ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்று வரை. யமகண்டம் பகல் மூன்று பதினேழு முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை. குளிகை காலம் காலை ஏழு ஐம்பத்தி ஏழு முதல் ஒன்பது இருபத்தி ஐந்து வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. பூர்ணிமாந்த முறை பால்குண மாதம், ஆமாந்த முறை பால்குண மாதம். சக ஆண்டு குரோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை.
வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது மணி வரை, பின் மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை, பிறகு பத்து முப்பது முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள்.
பூசித்து இறைஞ்சும் அடியார் இருதயம் பூரிக்க அன்பு நேசித்து வந்து வினையும் கவலையும் நீக்குகின்ற தேசிகனே, தெய்வநாயகனே, உனை தேடுகின்றேன். மாசி மாதத்தில் வருவாய் தணிகையில் மாமணியே.
சுக்கிரவாரம்.
கள்ளமனத்தின் கவலையும் தேகக் கடுவினையும் எள்ளத்தனையும் இல்லாமல் காக்க இது சமயம். வள்ளி புனத்தில் வெகுவித்தை செய்த வாலிபன் நீ வெள்ளிக்கிழமையில் வருவாய் தணிகையில் வேலவனே.
ஹரியோம்.